padmini Tamil சினிமாவின் பழம்பெரும் நடிகைகளில் ஒருவர். இவர் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என பல மொழிகளில் நடித்துள்ளார். கன்னிகா என்ற திரைப்படத்தின் மூலம் cinema துறையில் அறிமுகமானார். பின்பு மாயாவதி, மருமகள், இல்லற ஜோதி போன்ற பல்வேறு திரைப்படங்களில் நடித்துள்ளார். ஆடல் மற்றும் நடிப்பு என இரு கலைகளிலும் கைதேர்ந்தவர் padmini. அந்த காலத்தில் இப்படியொரு திறமையை பார்ப்பது கடினம். தில்லானா மோகனாம்பாள் திரைப்படத்தில் மோகனாம்பாள் எனும் கதாபாத்திரத்தில் தனது நடிப்பை மிகச்சிறப்பாக வெளிக்காட்டினார். இந்த படத்தில் இவரது ஆடல் மற்றும் நடிப்பு இரண்டும் சேர்ந்து இவருக்கு என தனி பெயரையே பெற்றுத்தந்தது. திரையில் கோலாகலமாய் ஜொலித்த padmini 1961ஆம் ஆண்டு அமெரிக்க மாப்பிள்ளையை திருமணம் செய்து கொண்டு சினிமாவிலிருந்து விலகிவிட்டார். பின் கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் சினிமாவிற்கு வர விரும்பி தனது கணவரிடம் கேட்க அவரும் ஒப்புக்கொண்டார். அவ்வாறு padmini மீண்டும் நடிக்க வந்த படம் தான் 1963ஆம் ஆண்டு வெளியான காட்டு ரோஜா. இந்த படத்தை மாடர்ன் தியேட்டர்ஸ் தயாரிக்க சுப்பாராவ் இயக்கினார். மேலும் இந்த படத்தில் இவருக்கு ஜோடியாக எஸ் எஸ் ராஜேந்திரன் நடித்திருந்தார். இந்த படத்திற்கு பாடலாசிரியர் kannadasan பாடல் அமைத்திருந்தார். padmini சினிமாவில் இல்லாத காலகட்டத்தில் அவரை போன்ற திறமையோடு புகழ்பெற்ற நடிகை ஒருவர் இருந்தார். அவர் தனக்கு padmini போன்ற திறமை இல்லாதவர்கள் போட்டியாக இல்லாத காரணத்தால் இயக்குநர்கள் தயாரிப்பாளர்களிடம் சற்று திமிராக நடந்து கொண்டுள்ளார். பின்பு padmini இந்த படத்தின் மூலம் திரும்பி வர இயக்குனர் பத்மினியை வரவேற்கும் விதத்தில் பாடல்களை எழுதி தருமாறு கண்ணதாசனிடம் கேட்டுள்ளார். மேலும் இதுவரை padmini இல்லாததால் ஆணவத்தில் இருந்த அந்த நடிகைக்கு நான் திரும்பி வந்துவிட்டேன் என padmini கூறும்படி அந்த பாடல் இருக்க வேண்டும் எனவும் கூறியுள்ளார். அதற்கு kannadasan ஏனடி ரோஜா என்னடி சிரிப்பு எதனை கண்டாயோ, அன்று போனவள் இன்று வந்துவிட்டாள் என்று புன்னகை செய்தாயோ என பாடலை உருவாக்கியுள்ளார். மேலும் இந்த பாடலில் அந்த நடிகைக்கு சவால் விடும் வகையில் ரத்தின கம்பளமே அட முத்திரி மோதிரமே, நீ நாளை பொழுதுக்குள் வாடி விழுந்திடும் மாய கதையடியோ, நான் சித்திர பெண்மையடி, இது தெய்வ பருவமடி, எந்தனை காலங்கள் மாறிய போதும் என்றும் இளமையடி என குறிப்பிட்டிருந்தார். அதாவது உன் புகழ் இன்று இருக்கலாம், ஆனால் நாளை இருக்குமா என்பது யாருக்கும் தெரியாது. ஆனால் நான் அவ்வாறு இல்லை என்றும் நான் இளமைதான், என்னை மிஞ்ச ஆள் இல்லை என்பது பொருள். இப்படி சூழ்நிலைக்கு ஏற்றால் போல் பாடல்களை உருவாக்குவதில் kannadasan கெட்டிக்காரர்தான் என்பது நாம் அறிந்ததே.